நான் கணிச்சதே காசு இது வரைக்கும் மாறி இருக்கடா, மாறுமாடா. அடிச்சா அடிச்சதாண்டா, சொன்னா சொன்னதாண்டா என் வாக்கு. உலக செய்தியில அந்த விநாயகத்தை தட்டிக்க இனி ஒரு தெய்வம் காசு அவர்
விநாயகபுரத்து கருப்பா.
என் மண்ணில் கலங்க கூடாதுடா, அழுகாச்சல் கூடாது. கண்ணீர் வடிக்கிறவன்டா காசை கருப்பேன் இல்லடா, கண்ணீரை துடைக்கிறவன் கருப்பேன். ஆனந்த கண்ணீரை மட்டுமே அள்ளி கொடுக்கிறவன்டா அந்த கருப்பேன். கேட்டு பாரு, அத்தனை பேரும் கேட்டு பாருங்கடா என்கிட்ட. உங்க கேள்விக்கு அத்தனை விட என்கிட்ட இருக்குடா. உங்களை வாழ வைக்க நான் இருக்கேன், உங்களை வாழ வைக்க நான் இருக்கேன், உங்களை வாழ வைக்க நான் இருக்கேன்டா. கலங்க கூடாது, கருப்பா இருக்கேன். கடுகாலமும் காசையுமே இப்போ காசை காசை ஆமா மாறாத காப்பாற்ற வேண்டாம். அந்த கருப்பேன் காப்பாற்ற வேண்டா. என் 21 பிறப்பு 64,000 சேனை, நான் காக்கிற 7 கன்னி தெய்வம், எனக்கு சக்தி கொடுத்த நவ சக்திகள். என் 64,000 சேனை, என் 63 காசை பந்திகள் அத்தனை பேரும் இன்னைக்கு வந்திருக்கோம். கேளுங்கடா, அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் என்ன வேணும் கேட்குறீங்களோ கேட்டதை அள்ளி கொடுக்க நான் இருக்கேன். கூப்பிட்ட கூப்பிட்ட வாரத்துக்கு நான் இருக்கேன். எண்ணங்கள் அள்ளி வளர்க்க நான் இருக்கேன். ஓடி ஓடி வர நான் இருக்கேன்டா. ஒரு நொடி காசை தவிர அவங்களை காக்க நான் இருக்கேன்டா. இது வாக்கு இல்லடா, இது வாக்கு இல்ல, இது என்னோட சத்திய வாக்குடா, இது சத்திய வாக்கு. நான் கற்பேன், நான் கற்பேன். இந்த உலகத்தை அப்படி சுத்தரிச்சு பார்த்தேன். இந்த ஆடி திங்கள்ல அமாவாசை திதியில ஈரேழு பாத லோகத்தையும் ஈரேழு பாத லோகம் எனக்குள்ளதுடா. பாதாள காசு 7 லோகம், பூலோகம் காசு விண்ணுலோகம் காசு 7 லோகம், பிரபஞ்சத்துல 14 லோகமடா. அந்த 14 லோகத்திலையும் ஈமூல எண்ணாயிரம் ஜீவசந்துகளுக்கு படியளக்கிறவன் நான் இருக்கேன்டா. இந்த உலகத்தை சுத்தி அடிச்சு பார்த்தேன். சித்திரையில உலக செய்தி சொல்ல வந்தேன். இதுவரையில இந்த உலக நடப்புல காசை எந்த தெய்வம் கணிச்சது இல்லடா. நான் கணிச்சதே காசு இது வரைக்கும் மாறி இருக்கடா, மாறுமாடா. அடிச்சா அடிச்சதாண்டா, சொன்னா சொன்னதாண்டா என் வாக்கு. உலக செய்தியில அந்த விநாயகத்தை தட்டிக்க இனி ஒரு தெய்வம் காசு அவதரிச்சது இல்லடா. வாக்கு நான் அது என்னோடது, வாக்குக்கு நடைமுறை நான் என்னோடது. மூல முடுக்கு காசு அத்தனை இடத்துலையும் என் சொல்ல மட்டுமே காசை ஒழிச்சு நிற்கமடா. இந்த உலகத்தை அப்படி சுத்தி அடிச்சு பார்த்தேன். கடந்த காலம் 64% பஞ்சத்தை பார்த்துட்டு வந்தேன். இந்த ஆண்டும் உலகத்தை அப்படி சுத்தி அடிச்சு பார்த்துட்டு வந்தேன். அப்படி உலகத்தை சுத்தி அடிச்சு பார்க்கும்போது முதல்ல நான் காடுகளுக்கு காவு காக்க வந்தவன். நானா காடுகளே காவு காக்க வந்த காசு இந்த கருப்பேன். காடுகளே காசை சுத்தி அடிச்சு பார்த்தேன். இந்த ஆண்டு அதிக காசை மழை வரத்து காசு உள்ள ஆண்டா பார்த்துட்டு வந்தேன். கடந்த ஆண்டு சொன்னேன், பூச்சிகளால உலகத்துல காசு ஆபத்து வரும், வெட்டு பூச்சிக்கு காசை மழை காசை வெட்டி எறியமாடா வெள்ளாமைன்னு சொல்லியிருந்தேன். நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஆண்டு வெள்ளாமையை ஆராய்ஞ்சு பார்த்தேன். மணிலா கொல்ல விலை ஏற போதுடா. மணிலா பயிர் பண்ற அத்தனை பேர் துணிஞ்சு பயிர் பண்ணுங்கடா. பருத்தியை பார்த்தேன்டா, அள்ளி வீச போறேன்டா. பருத்தியில பருத்தி விளைய போதுடா. குவிண்டலுக்கு காசை 2000 ரூபா விலை ஏற போறதா. நெல்லை அள்ளி பார்த்தேன்டா, ஒரு பகுதி தண்ணியில நிரம்பும். கடந்த ஆண்டு சொல்லியிருந்தேன் 2 மடங்கு காசை நெல்மணி விலையேறுன்னு சொல்லியிருந்தேன். பார்த்துருப்பீங்கடா. எந்த ஆண்டும் இல்லாத நெல்மணிக்கு ஆசையா ஆயிரக்கணக்கில் குண்டாலுக்கு ஆசை ஏறினதை நான் பார்த்தேன். இந்த ஆண்டும் நெல்மணி 1.5 மடங்கு காசை மடங்கு ஆசையா நெல்மணி விலை ஏற போதுடா. நெல்லை பயிர் பண்றவன் துணிஞ்சு பயிர் பண்ணுங்கடா. இந்த ஆண்டு குவிண்டலுக்கு 1.5 மடங்கு காசை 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 வரமாடா. 3.5 குடம் மழை பெய்ய போதுடா. பெய்யற நேரம் சரியா பெய்யும். ஆனா பேஞ்சி ஊரெல்லாம் தண்ணி நிக்கமாடா, ஊரெல்லாம் தண்ணி நிக்கும். மீண்டும் கடல் கொந்தளிக்க போதுடா. கடல் கொந்தளிக்க போது ஊரு கடலா மாறும். கடலு ஊருக்குள்ள இருக்கும். ஊருக்குள்ள கடல் வருமாடா. காத்து வாயு பகவானை கூப்பிட்டேன். அடே இந்த ஆண்டு என்னடா செய்ய போறேன்னு கேட்டேன். கருப்பா, நான் காசை வீச போறேன் கருப்பா, உயர்ந்திருக்கிற மரம்லாம் காசை அடிச்சு நொறுக்க போறேன்னு சொன்னான். வேணாண்டா, நீ காட்டுல போய் வீசு, என் நாட்டுல வீசுறாதரான்னு சொன்னேன். இல்ல கருப்பா, அதர்மம் தலை தூக்கிச்சுற, நான் வீசியே ஆவேன், குரலா பிச்சை ஓடுனதா பார்த்தேன்டா, பார்த்தேன்டா, பார்த்தேன். எந்த ஆண்டு இல்லாத 200 கிலோமீட்டர் வேகத்துல துவங்கி 900 கிலோமீட்டர் வேகத்துல வீசி அடிக்க போதுடா. சூறாவளி இல்லடா, சுத்தி அடிக்க சூறாவளியா மாற போதுடா. காத்து வல்லரச நாட சுருட்டி காசை வைக்க போதுடா, வைக்க போதுடா. வர்ணனை கூப்பிட்டேன். இடே என்னடா செய்ய போறேன்னு கேட்டேன். பொழிய போறேன்னு சொன்னான். மும்மாறி போயிடான்னு சொன்னேன். இல்ல கருப்பா, நான் 5 முறை பொழிய போறேன்னு சொன்னான். காத்து அடிக்கிற நேரத்துல மழை பெய்யும், குளிர் அடிக்கிற நேரத்துல காயும், காயிற நேரத்துல அடிக்கும் குளிர், அதனால தோல்ல வியாதி வந்துடும் சொன்னா. மக்களே, தோல்ல வியாதி வரப்போது, கவனமா இருங்க. கடந்த ஆண்டு சொன்னேன், இதயத்தை அதிக பாதிப்பு வரும், புத்துநோய் அதிகமா வரும்னு சொன்னேன். இப்ப பாரு, என் மண்ணில் 130 பேர் கேன்சரோட வந்து உட்கார்ந்துருக்காண்டா, கேன்சரோட வந்து உட்கார்ந்துருக்கான். இந்த கருப்பையன் காப்பாற்றுவான்னு ஆசை எதிர்பார்த்து வந்து உட்கார்ந்துருக்கான். 2 பேரை தவிர மீதி அத்தனை பேரும் புத்துநோய் குணமாக போதுரா. என் மண்ணுக்கு வந்தவனுக்கு புத்துநோய் குணமாக போதுரா. பூமாதேவை கூப்பிட்டேன், தாயே என்ன அவ எனக்கு சொந்தமானவ, பூமியை மீக்கதான் நான் வராக அவதாரம் எடுத்தேன். அவ சொன்னா, அதர்மம் தலை தூக்கிடுச்சு, என்னால தாங்க முடியல, மாமா என்ன காப்பாத்துறதுக்கு ஆசா கூப்பிட்டா. அடியே கவலைப்படாதடி, உன்னை காப்பாத்த வராக அவதாரம் எடுத்தவன் நான் தான், மீண்டும் உன்னை காப்பாத்த வரேன்னு சொன்னேன். நான் புழக்க போறேன், எனக்கு ஆசை பாரம் தாங்க முடியல, பாரம் தாங்க முடியல, நான் புழக்கிறேன், என் பாரத்தை உள்ள வாங்கிக்கிறேன்னு சொன்னா. பார்த்தேன்டா, 4 காசை நாடு ஆசை பூகம்பத்துல உள்ள கிடக்க போதுடா, உள்ள கிடக்க போகுது. கூப்பிட்டேன், அக்னியா கூப்பிட்டேன். இல்லையா அக்னி, என்னடா செய்ய போறேன்னு கேட்டேன். என்னால வெப்பம் தாங்க முடியல, நாடெல்லாம் ஊராயிடுச்சு, ஊரெல்லாம் நகரமா போச்சு, நான் இருக்க இடம் இல்லாம போச்சு, நான் என்ன செய்வேன், எனக்கு வெப்பம் தாங்க முடியல, நான் பத்திட்டு எரிய போறேன் அப்படின்னு சொன்னேன். வேணாண்டா, காட்டு பக்கம் போ, காட்டுல மிருகம்தான் இருக்கு, அதை நான் பாத்துக்கிறேன், அதை நான் வேட்டையார பொருள், காட்டுக்கு போ, அங்க இருக்க மக்களை வேணா காசு அழிச்சுக்கோ, என் நாட்டை விட்டுறான்னு கேட்டேன். அவன் சொன்னா, என்ன பத்திட்டு எரிய போது 80,000 பேரை சாம்பலாக்க போறேன்னு சொன்னான். நடக்கதா இல்லையான்னு 125 நாள்ல பாத்துக்கங்கடா, பாத்துக்கங்கடா. 2 ஆண்டு முடி சொன்னேன், விலை மதிப்பில்லாத சொத்து கிடைக்கும்னு சொன்னேன், அது என்கிட்ட இருந்தா வரும்னு சொன்னேன். கேரளாவில அங்க காசை இருப்பது நான் தான், அதை விட 10 மடங்கு இந்த ஆசையா நாட்டே விலை வாங்குற அளவுக்கு பெரும் புதையில பாத்துட்டு வந்தேன்டா. அது என் மச்சான் ஈசன்டா இருக்கிறத பாத்துட்டு வந்தேன்டா.
ஈசன் இந்த உலகத்துக்கு பொண்ணு பொருளா அள்ளி கொடுக்க போறேன். விலை மதிப்பில்லாத காசையா திரவிங்களை உலகத்துக்கு காட்ட போறான்டா 6 மாசத்துல. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாடா, பாத்துக்கங்கடா. அப்படியே நேரா நாட்டுக்கு போனேன். தாயா தாரமா உறவா உசரான்னு பார்த்தேன். உறவுகள் மறைஞ்சிச்சு. மனிதரோட காசை அதர்ம எண்ணம் அதிகமாயிடுச்சு. தர்மம் காசை காசை தலை குனிஞ்சிச்சு. அதர்ம காசை தலை தூக்கிடுச்சு. நாட்டுல சண்டை வரும்னு சொன்னேன், வந்துச்சா? வந்துச்சாடா? வருண்டா. இப்ப மீண்டும் ஒரு காசு உலக போற வருமுடா. வல்லரசு வெடிக்கும். இந்த நாடு மட்டும் நான் விட்டா வைப்பேன். இங்கே காசு எல்லை போராட்டத்தை உருவாக்க வேண்டாம். எல்லையில சண்டை வரும். இதனால நாடு ரெண்டா மாறும். மீண்டும் மாநிலம் பிரியும்னு சொன்னேன். இந்த ஆண்டு பார்த்தேன், மீண்டும் ஒரு மாநிலம் புதுசா உருவாக போகுது. அரசியலுக்கு போனேன். ஆண்ட ஆட்சியை மீண்டும் காசை மலர்னு சொன்னேன். தாமரை மலர்னு சொன்னேன். மலர்ந்துதா? மலர்ந்ததுடா. நான் சொன்னா நடக்கும். மீண்டும் ஆண்ட ஆட்சி அமைய போகுதுடா. மீண்டும் ஆண்ட ஆட்சி அமைய போகுது. பார்த்துட்டு வந்தேன். என் ஆதித்யாவத ஆதித்யாண்டா மீண்டும் இலை சுருங்கும். கதிரவன் காசை காசை ஒளி வீச வேண்டாம் உலகத்துக்கு. அரசியல் சண்டை அதிகமாகும். அரசியல் சூழ்ச்சி அதிகமாகும். அரசியல் தலைவன் 2 பேர் மாலை போறான்டா. அதனால உள்பூசலுக்கு ஆசையா நடக்கமாடா, உடையமாடா கட்சி, உருவாகமாடா புது இயக்கம், தோங்கமாடா காசா போட காசா போராட்டம். இதையும் நான் கண்டு வந்தேனடா. விஞ்ஞானத்தை பார்த்தேன்டா. உலகத்துக்கே புது கண்டுபிடிப்பு நடக்குன்னு சொன்னேன்டா. நடந்தது. அணு ஆயுதம் வெடிச்சது. உலகமே பயப்படுற அளவுக்கு மீண்டும் ஒரு ஆகாச அணு ஆயுதம் இப்ப தயாரா இருக்குடா. வெடிக்க போது உலகம் காசா அச்சுறுத்த காசா சம்பவம் நடக்க போகுதுடா. இது நடக்குமாடா? மீண்டும் உலக மக்களை பார்த்தேன், உயிரிழப்புகளை பார்த்தேன். கடந்த ஆண்டு விட இந்த ஆண்டு 12% உயிரிழப்புகளை அதிகமாக பார்த்தோம்டா. வானத்தை ஓடுற பறக்கிற காசை இயந்திரம் 5 வெடிச்சு சிதறும், 1 தலைமுறை மாறும்.
தண்ணியில ஓடுற வாகனம் தண்ணிக்குள்ள கிடக்கமாடா. நான் பாத்துட்டு வந்தேன்டா. என்னை தேடி வந்த உங்க அத்தனை பேருக்கும், உங்களை அத்தனை பேருக்கும் எதிர்ப்புகளை விலக்கி, செய்வனன்ற பாதிப்புகளை நீக்கி, உங்க கர்மங்களை தொலைச்சி, உங்க கஷ்டங்களை நீக்கி, உங்க கடன்களை அடைச்சி, உங்க தொழிலை வளர்த்தி, இந்த 18ஆம் படியா உங்களுக்கு அத்தனை பேருக்கும் படி அளக்க போறேன்டா. அத்தனை பேருக்கும் படி அளக்க போறேன். நிறப்படி அளக்க போறேன். நிறப்படி அளக்க போறேன்டா. நிறப்படி அளக்க போறேன். நிறப்படி அளக்க போறேன்டா. நிறப்படி அளக்க போறேன். இந்த ஆடி அமாவாசை, இது 25ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில என்னை தேடி வந்தேன் உங்களை அத்தனை பேருக்கும் நவகிரகங்கள் ஆலயம், மந்திர மாந்திரிகள் ஆலயம், தந்திர தாந்திரிகங்கள் ஆலயம், தோஷங்கள் ஆலயம், பித்தர்கள் ஆலயம், சாபங்கள் ஆலயம், தொல்லைகளை நீக்கி தர போறேன்டா. நாங்க அற்பசாமி அப்படி உலகத்தை சுத்தி அடிச்சு என் குதிரையை எடுத்துட்டு இந்த உலகத்தை ஒரு முழுக்க ஆசை வள வந்தேன். இந்த ஆடி அமாவாசையோட பலனை நான் கொடுத்தாகணும். இந்த ஆடி அமாவாசையோட முழு பலனை யாருக்கு கொடுக்க போறேன்னா, யாருக்கு கொடுக்க போறேன்னா?